Sindhu Bhairavi today episode. Bhairavi ஆறுமுகத்துக்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்க, இந்த நெயில் பாலிஷ் வந்து நீ காயத்ரிக்காக வாங்கிட்டு வந்தியா? ஆமாம், இது உனக்காக வாங்கிட்டு வந்துட்டேன், நீ தான் தப்பாக நினச்சிக்கிட்ட பைரவின்றாங்க. இது காயத்ரி கேட்டால் இந்த கலர், அதுக்காக தான், சரி கொடு அவளுக்கு நான் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்கிறாங்க. உடனே பைரவிச்சு அசிங்கமாக போச்சு, நான் இதை நம்மளுக்காக வாங்கிட்டு வந்திருக்கான்னு நினச்சேன், ஆனால் இவன் என்னடா அவங்க தங்கச்சிக்காக வாங்கிட்டு வந்திருக்கான், இது தெரியாமல் நாம் வேற ஓவராக பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. உடனே வந்து பைரவி, உனக்காக வாங்கிட்டு வந்தா என்ன, என் தங்கச்சிக்காக வாங்கிட்டு வந்தா என்ன, எனக்கு ரெண்டு பேரும் ஒன்று தான் சரியா, அதனால என்னடா இப்படி வா எடுத்துக்கட்டுமே என்ன நினைப்பான் அப்படின்னு நீ நினைக்காத, நான் அதை பற்றியெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பைரவி ஆறுமுகத்தை ரசிக்கிறாங்க. என்னம்மா நல்லவனா இருக்கா, எப்படியெல்லாம் பேசுறான் இம்மா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பைரவி ஆறுமுகத்தை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அன்னபூரணி வந்து பைரவி நான் வரலாமா உள்ள? ஐயோ அத்தை என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, வாங்க அத்தை அப்படின்னுவாங்க. இல்லைம்மா நீ ஆறுமுகத்தை ஏன் இன்னும் ஏற்றுக்காம இருக்கன்றாங்க. இல்லை அது வந்து இங்கே பாரு பைரவி, நீ என்கிட்ட பாசமாக இருக்க, அதே மாதிரி ஆறுமுகத்துக்கிட்ட பாசமாக இரு, ஏன்னா நீ ஆறுமுகத்தை வந்து இன்னும் நிறைய புரிஞ்சுக்கணும். ஆறுமுகம் உண்மையிலேயே ரொம்ப நல்லவன், அவனுடைய மனசு உனக்கு இப்போ புரியாது, போக போக கண்டிப்பாக வந்து என் ஆறுமுகம் எப்படின்றது உனக்கு தெரியுன்றாங்க. பார்க்க அவனுக்கு அவன் எப்படி வேணும்னாலும் தெரியல, ஆனால் உண்மையிலேயே அந்த அளவுக்கு அவனுக்கு நல்ல ஒரு மனசுன்றாங்க. ஆனால் அது யாருக்குமே புரியல, போக போக கண்டிப்பாக புரியும். ஆனால் ஆறுமுகத்தை மட்டும் வெறுத்துறாதமான்றாங்க. ஏன்னா உன் மேலே அவன் உசுரே வச்சிருக்கான், நீ தான் உலகம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நீ அவனை விட்டுட்டுன்னு வச்சுக்கோயேன், அதை அவனால் தாங்கிக்க முடியாதுமா பைரவின்றாங்க. ஆறுமுகத்தை கண்டிப்பாக நீ ஏற்றுக்கணும், கண்டிப்பாக நீ ஏற்றுக்கிற அந்த நாள் ரொம்ப தூரமும் இல்லை, சீக்கிரமாகவே வரப்போகுது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. என்னுடைய உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ ஆறுமுகத்தை ஏற்று பண்ணுற, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, சீக்கிரமாக நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்ட்டு அன்னபூரணி சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பைரவி இருந்துட்டு சாரி அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க, ஏன்னா நீங்கள் நினைக்கிறது ஒரு காலமும் நடக்காது, கண்டிப்பாக நான் ஆறுமுகத்தை விட்டு பிரிய தான் போகிறேன், என்னுடைய கனவு லட்சியம் ஆசை எல்லாமே வேற அத்தை, ஆனால் நான் உங்களுக்காக மட்டும்தான் இங்கே இருக்க ஆறுமுகம் சொன்ன மாதிரி என்னை மன்னிச்சிடுங்க, வேறு எதுவும் என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியாதுன்னு மனசில் நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக போக வேண்டிய நேரம் வரும்போது நான் போயிடுவேன் அத்தை, உங்களுடைய ஆசை எல்லாமே நான் உடைச்சிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் எனக்கு வேறு வழி தெரியலன்ட்டு மனசில் நினச்சி பைரவி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்னேகா அந்த பட்டிக்காட்டு சிந்து எப்படி வந்து அந்த அளவுக்கு சூப்பராக ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தா, அவள் போட்டுட்டு வந்ததை இப்போ கூட என்னால் ஏற்றுக்கவே முடியல, அவளாவது நானே வந்து பிரமிச்சு போய் தான் பார்த்துட்டு இருந்தேன், எப்படி அவளுக்கு அந்த ஐடியாலாம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஸ்னேகா தனி நின்றுட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சிந்து போயிட்டு, என்ன ஸ்னேகா எப்பட்றா இவ இப்படியெல்லாம் அழகாக வந்தா, மாடலாக ட்ரெஸ் பண்ணிட்டு இங்கிலீஷ் பேசுகிறான்ட்டு அப்படியே அசந்து போயிட்டியா? நானா நான்லாம் ஒன்றும் அசந்து போலியே, இப்போ உன்னை நினச்சி நான் எதுக்கு பெருமைப்படுறேன், இங்கே பாரு உன்னுடைய உதடு சொல்லுது, ஆனால் உன்னுடைய முகமே காட்டி கொடுக்குது எனக்குன்றாங்க. நீ எப்படி இவ வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படியெல்லாம் யோசிக்கலாம், பார்த்தல என்னைக்கும் என் டாக்டரையும் என்னையும் பிரிக்க முடியாதுன்னு செம்ம மாசம் சொல்லிட்டு போகவும் ஸ்னேகா பிரித்து காமிக்கிறேன்டி அதையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சவால் விடுவாங்க. அப்புறமா அதுக்கடுத்து நம்ம இசைக்கு வந்து காயத்ரியோடைய மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கிட்ட போயிட்டு ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி நடி நடிக்கிறாங்க. காயத்ரி உனக்கு என்ன வேணும் சொல்லு, உனக்கு நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா காயத்ரிக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்குறாங்க. காயத்ரி வந்து என்றைக்கும் என்கிட்ட நீங்கள் இது மாதிரி இருக்க மாட்டீங்களே, இப்போ என்ன இது புதுசா அப்படின்றாங்க. காயத்ரி எனக்கு எனக்கு உன்னை பிடிக்கும், ஆனால் உனக்கு தான் என்னை பிடிக்காதுன்றாங்க. ஏன்னா என்னை பார்த்தாலே எரிஞ்செரிஞ்சு விழுறது நீ தான், அதனாலே உனக்கு என்னை பிடிக்காம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. ஆனால் உண்மையிலே எனக்கு நீனா ரொம்பவே பிரியம் தெரியுமான்றாங்க. உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்குன்றாங்க. சரி சொல்லு அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் காயத்ரிக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காது அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுட்டு காயத்ரி கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அந்த இடத்துல இசக்கி பண்ணிட்டு இருக்காங்க. இசக்கி பண்ணுறது எல்லாமே வந்து காயத்ரிக்கு பிடிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா நம்மளை இந்த அளவுக்கு நேசிக்கிறான், நம்மளுக்கு தேவையானதை எல்லாமே வாங்கித்தரான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து காயத்ரிக்கு இசக்கிய ஒரு கட்டத்தில் பிடிக்க ஆரம்பிக்குது. ஆனால் இசக்கி பண்ணுறது ஆறுமுகத்துக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இசக்கி கிட்ட வார்ன் பண்ணுறாங்க, இங்கே பார் என் தங்கச்சிக்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு, நீ சும்மா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கன்னுவாங்க. உடனே அண்ணன் எனக்கு பிடிச்சதை தான் இசக்கி வாங்கி தந்த, மற்றபடி வேற ஒன்றும் இல்லைண்ணா, நீ ஏன்னா கோவப்பட்டுக்கிட்டு இருக்கன்னுவாங்க. உடனே மகா இருந்துட்டு என்ன ஆறுமுகம் என்ன ஆயிடுச்சு சொல்லு, நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காது சரியா, இசக்கி காயத்ரிக்கு பிடிச்சதான் வாங்கி தரான், காயத்ரிக்கே அதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை, அப்புறம் ஏன் நீ எல்லாத்துக்கும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கன்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டு இந்த சண்டைலாம் வேண்டாம் ஆறுமுகம், கொஞ்சம் நீ பொறுமையா இருன்றாங்க. பொறுமையா இருக்கிறத விட்டு எப்போ பார்த்தாலும் சும்மா ஏதாச்சும் ஒன்று நீ வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கன்றாங்க. அந்த வாக்குவாதத்தை விட்டு எப்படி சந்தோஷமா இருக்கலாம்னு யோசி அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அதுக்கு அன்னபூரணி இருந்துட்டு ஆமாடா நீ எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க ஆறுமுகம், இப்போ என்ன பண்ணிட்டான் சொல்லாம எதுவும் பண்ணல, என்னென்ன வேணும்னு சொல்லி கேட்டு தானே வாங்கி கொடுத்தான், அதனால ஒழுங்கா எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோன்னு சொல்றாங்க. வான் பண்ணி விட்டு போவாங்க. ஆனால் ஆறுமுகம் ரூம்ல யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏதோ தப்பா படுது, அந்த இசைக்கு வந்து ஏதோ தப்பான நோட்டத்துல தான் வந்து காயத்ரி கூட பழகிட்டு இருக்கான்னு தோணுது, ஆனால் நான் எப்படி அதை அம்மா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே பைரவி வந்து என்ன ஆச்சு என்ன யோசிச்சுட்டு இருக்கான்றாங்க. உடனே பைரவி கிட்ட இல்லை அந்த இசைக்கு வந்து காயத்ரிக்கு என்னென்ன பிடிக்கும் பிடிக்காதுன்ட்டு எல்லாம் வாங்கிட்டாரான், சந்தோஷமா சிரிச்சு பேசி இது பண்ணிட்டு இருக்கான், ஆனா எனக்கு அது பிடிக்கல, ஏதோ தப்பா படுதுன்றாங்க. என்ன சொல்றான் அம்மா, அவன் என்னைக்கும் இப்படி நடந்துக்கிறவன் இல்லை பைரவி, ஆனா இன்னைக்கு அவன் இப்படி நடந்துக்கிறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு, ஆனா அது நான் எப்படி அம்மா கிட்ட சொல்லிட்டு சொல்ல, ஆனா என்னதான் தெரியல, எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்குன்றாங்க. சந்தேகமா இருக்குன்னா நீ அத்தை கிட்ட பொறுமையை எடுத்து பேசுன்றாங்க. ஏன்னா அவங்க வேற ஏதாச்சும் ஒரு நோட்டத்துல இருப்பாங்க, ஏன்னா மகா அத்தையும் நம்ப முடியாது இவங்களையும் நம்ப முடியாது, இவங்க மேல ஒரு கண்ணு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்மளுடைய பைரவி. ஆறுமுகம் மாமா நீ சொல்றது சரிதான் பைரவி, இனிமேல் வந்து அந்த இசைக்கு வந்து கொஞ்சம் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு இருக்காங்க. உடனே மகா இருந்துட்டு டே இசக்கி ஆறுமுகத்துக்கு உன் மேல வந்து சந்தேகம் வந்துடுச்சு போலடா, அதனாலதான் இப்படி எல்லாம் அவன் பேசிட்டு இருக்கான். ஆமாக்கா அவனுக்கு நிறையவே சந்தேகம் வந்துடுச்சு, டே அவன் சந்தேகம் வந்தாலும் நீ எந்த காரணத்தை கொண்டும் காயத்ரியோட மனசுல இடம் பிடிச்சிருக்கிறத விட்டு போகக்கூடாது. ஏன்னா அவன் மனசுல பாதி இடம் பிடிச்சிட்டு இன்னும் நீ கொஞ்சம் தாண்டா இடம் பிடிக்க வேண்டியதா இருக்கு. எப்படியாச்சும் அதையும் இடம் பிடிச்சிட்டு நம்ம நினைச்ச மாதிரி நீ காயத்ரியை கல்யாணம் பண்ணிட்டு இந்த சொத்து ஆடம்பரம் எல்லாம் நம்மளுக்கு மட்டும் தாண்டான்றாங்க. என்னடா நான் சொல்றது புரியுதா அப்படின்றாங்க. ஆ புரியுது புரியுதுக்கா, நீ கவலையே படாத, கண்டிப்பா வந்து காயத்ரியை கல்யாணம் பண்ணிட்டு இந்த சொத்தை எல்லாம் நம்ம அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காயத்ரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா கிட்ட அம்மான்றாங்க, எனக்கு இசைக்கு எல்லா விதத்துலையுமே எனக்கு நிறைய உதவியா பண்றாமான்றாங்க. எனக்கு அவனை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு அன்னபூரணி கிட்ட சொல்லவும் அன்னபூரணி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. காயத்ரி என்னம்மா சொல்லிட்டு இருக்கா? ஆமாம்மா பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னா ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்புமான்றாங்க. எனக்கு நிறைய உதவி பண்ணுறாங்க, அதனால எனக்கு அவனை பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்றாங்க. அப்படியா, நான் கூட வேற என்னவோ நினச்சேன் அம்மா. வேற என்ன நினச்சிங்கள? இல்லைம்மா வேற ஏதோ நினச்சேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. சரிம்மா காயத்ரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே அன்னபூரணி கல்யாணம் நல்லா கிட்ட கிட்ட வரப்போகுது, ஆனால் இன்னைக்கு என்னடான்னா அந்த இசைக்கு பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்குது, அவன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்கிறா. கல்யாணத்தில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ, என்னுடைய மனசு வந்து கல்யாணத்தில் ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு எனக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துல ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அன்னபூரணி. இல்லை கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், ஏன்னா சொந்த பந்தம்ன்ட்டு எல்லாரும் வருவாங்க, அப்போ ஏதாச்சும் ஒன்றுன்னா கண்டிப்பாக வந்து தாங்க முடியாது, கல்யாணத்தை நல்லபடியாக சிறப்பாக நம்ம பண்ணி முடிச்சிடணும், இதில் எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணி நினச்சிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சுன்னா கூட எல்லாமே வந்து போயிடும், எப்படியாச்சும் வந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணி முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து ஆறுமுகம் கிட்ட, ஆறுமுகம் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்லாமா, ஏமா பயந்துட்டு இருக்க? இப்போ நான் பயந்துட்டு இருந்தேன், இப்போ நீ பயப்படுறியா? கல்யாணத்துல என்ன பிரச்சனை வந்துட போது நானும் பார்க்குறேம்மா, கண்டிப்பாக கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நீ கவலைப்படாதம்மா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஆறுமுகம் சமாதானப்படுத்திடுவாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவாவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியம்மா நாங்கள்லாம் இருக்கோம், இந்த கல்யாணத்தை நாங்கள் நல்லபடியாக நடத்தி வைக்கிறோம், நீங்கள் ஃபீலே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியுடைய கல்யாணத்துக்கு எந்த அளவுக்கு எல்லாமே பண்ண முடியுமோ எல்லாருமே வேற லெவலில் வந்து கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணாலும் நான் தான் காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பைரவி வந்து கோவிலுக்கு போகலான்னு போகும்போது அங்கே வந்து சஞ்சய் இருக்காங்க. சஞ்சயை பார்க்குறாங்க. உடனே சஞ்சய் இருந்துட்டு பைரவி பேசலாம் உங்ககிட்ட, நானே பேசணும்னு நினச்சேன்றாங்க. சஞ்சய் நீ கல்யாணம் எதுவும் பண்ணிக்கலையான்றாங்க. இல்லை நான் ஆசைப்பட்ட பொண்ணு. என்னது ஆசைப்பட்டியான்றாங்க. இல்லை இல்லை எனக்கு ஏற்ற பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலான்னு இருக்கேன், ஏன்னா கண்டிப்பாக வந்து எனக்கான ஒரு பொண்ணு வரும்போது நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது எப்படி உனக்கான பொண்ணு வரும்ன்றாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக வரும் பைரவின்றாங்க. சரி நீ ஸ்கூலில் ஏறியாச்சு, ஸ்கூலில் நான் யாரையும் காதலிக்கல, உனக்கே தெரியும் இல்லைன்றாங்க. அப்புறம் எப்படி தான் நீ இவனை இங்கே பாரு, என்னுடைய கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு நான் சொன்னேன், என்னுடைய மே அதாவது என்னுடைய வாழ்க்கை பற்றி நீ ஏன் இவ்வளோ கவலைப்படுற, எனக்கே கவலை இல்லை. உண்மையிலே சஞ்சய் அந்த வீட்டில் இருக்கவங்க என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்றாங்க, எந்த குறையும் இல்லாமல் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. நானே அந்த ஃபேமிலியை பற்றி நினச்சி அவ்வளோ இது பண்ணுறதில்ல, நீ ஏன் அதெல்லாம் நினச்சி இந்த அளவுக்கு வரி பண்ணிட்டு இருக்கன்றாங்க. நீ ஃபீல் பண்ணாத, நான் ஹாப்பியாக தான் இருக்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ சந்தோஷமா இருப்ப, ஆனால் நான் உன்னை நேசிச்சுட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் உன்னை எந்த காரணத்துக்காக விட்டு கொடுக்க மாட்டேன் பைரவின்றாங்க. ஏன்னா நீ என்னுடைய உலகமாக இருக்க, நீ என்னுடைய உசுராக இருக்க, எல்லாமா இருக்கும்போது எப்படி நான் என்னுடைய மனசில் இருக்க காதலை பைரவி கிட்ட சொல்லிட்டோமான்னு யோசிக்கிறாங்க. சஞ்சய் என்னாச்சு? இல்லை நான் ஒன்று சொல்லுவேன், நீ கோவப்பட மாட்டல்ல, கோவப்படாத கேட்பல்லன்றாங்க. சரி சொல்லு சஞ்சய், என்ன விஷயம்ன்றாங்க. இல்லை பைரவி, நான் ஸ்கூலில் ஒருத்தரை காதலிச்சுட்டு இருந்தேன். காதலிச்சுட்டு இருந்தியா? யாரை காதலிச்ச? என்னடா சொல்லக்கூட இல்லை, யாரை காதலிச்சேன் அப்படின்றாங்க. வேற யாரும் இல்லை, நான் உன்னை தான் காதலிச்சேன்றாங்க. ஏன்னா உனக்காக தான் நான் எல்லா விஷயமும் பண்ணணும்னு நினச்சேன். கடைசியில் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு உனக்காக தான் நான் போலீஸும் ஆனேன். ஆனால் அப்படி இருக்கும்போது கடைசியை பார்த்தா தான் தெரியுது நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ட்டு. அந்த விஷயம் எனக்கு எவ்வளோ அதிர்ச்சியாக இருந்துச்சு தெரியுமா? என்னால் அதை ஏற்றுக்க கூட முடியல ஆறுமுகன்றாங்க. ஏன்னா நான் உன்னை அந்த அளவுக்கு வந்து காதலிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் அந்த இடத்துல ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க பைரவி கிட்ட. பைரவி இருந்துட்டு சஞ்சய் என்ன பேசிட்டு இருக்க, நீ சொல்றதெல்லாம் உண்மையான்றாங்க. என்னால் நம்பவே முடியல, நம்பினாலே நம்பலினாலும் இதுதான் உண்மை, உண்மையிலேயே நான் உன்னை காதலிச்சேன் அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கு, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்க சஞ்சய், நான் உன்னை உசுருக்கு உசுராக காதலிச்சேன், எல்லா நேரத்துலையுமே நான் உனக்கு உதவி, அதாவது நான் காதலிக்கிறேன் அப்படின்றத உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன்றாங்க. சரி நீ போலீஸ் வேறு ஆகணும்னு நினச்சியா, சரி அதனால போலீஸ் ஆயிடலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து என்னென்னவோ நடந்து போச்சுன்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா பைரவி இருந்துட்டு, இங்கே பாரு சஞ்சய், இப்போ உன்னுடைய மனசில் அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீ அந்த எண்ணத்தை வந்து தூக்கி போடுறது தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன்றாங்க. ஏன்னா இப்போ எனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துடுச்சு, நான் அந்த ஒரு குடும்பத்தில் இருக்க, அப்படி இருக்கும்போது நீ இப்படி பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்றாங்க. என்ன பேசிட்டு இருக்க பைரவி, நீ அந்த குடும்பத்தில் சந்தோஷமா இருக்கியா? இல்லை இல்லை, அப்படி இருக்கும்போது நீ எப்படி வந்து அங்கே சந்தோஷமா இருக்குன்னு நினச்சிட்டு இது மாதிரி பண்ணிட்டு இருக்க, சந்தோஷமா நீ இல்லை, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுன்றாங்க. உனக்கு அந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கு நம்மளுடைய பைரவி சஞ்சய் கிட்ட, இங்கே பாரு சஞ்சய், நீ இப்படி ஒரு தப்பான ஒரு நோட்டத்தில் இருக்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் கூட பழகிருக்க பழகிருக்கவே மாட்டேன்றாங்க. நீ இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைன்றாங்க. உன்னை பார்த்தா எனக்கு இப்போ அந்த அளவுக்கு கோபம் வருது. ஏன்னா நீ ஸ்கூல் டைமில் என்னை காதலிச்சிருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ நீ நல்ல ஒரு வாழ்க்கை துணையை வந்து ஏற்படுத்திட்டு சந்தோஷமாக வாழ்கிறதா சரியாக வரும்ன்றாங்க. இப்பயும் நீ என்னை நினச்சிட்டே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் நீ செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாரு பைரவி, கண்டிப்பாக நீ வந்து உன் புருஷனை விட்டு என் கூட வருவ, எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குன்றாங்க. அந்த நாளுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன், எப்பவும் நான் காத்துட்ருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு, நீ பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லை, லூசுத்தனமாக பண்ணிட்டு இருக்க, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் ஆறுமுகத்தை கூட இப்போ வாழ்ந்துட்டு இருக்கேன், நீ ஏன்னா ஆறுமுகத்தை கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்க, இல்லை இல்லை என்னைக்கா இருந்தாலும் ஆறுமுகத்தை விட்டு பிரிய போற, அதுக்கப்புறம் ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, சீக்கிரமா நீ ஆறுமுகத்தை விட்டு பிரிஞ்சிருவ, அப்புறம் நான் நினைச்ச மாதிரி நீ சந்தோஷமா என் கூட வாழ போற, இதுதான் நான் எதிர்பார்க்குறேன், அதை விட்டு நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க சஞ்சய், உன் மனசுல இருக்கிற அந்த தப்பான எண்ணத்தை நீ தூக்கி போடுறது தான் சரியா வரும்ன்றாங்க. ஏன்னா நான் அந்த வீட்டை விட்டு போனாலும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ஏன்னா என் மனசுல அப்படி ஒரு எண்ணம் எதுவுமே கிடையவே கிடையாதுன்றாங்க. ஆனா நீ ஏன் அதை இப்படி தப்பா நினைச்சிட்டு இருக்கன்னு எனக்கு புரியல ஆறுமுகம், ஏன் இப்படி இருக்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு சஞ்சய் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சஞ்சய் இருந்துட்டு, பைரவி நீ கோவப்பட்டு சண்டை போட்டாலே கண்டிப்பா வந்து ஆறுமுகத்தை விட்டு பிரிஞ்சதும் நீ என்னை ஏத்துப்ப அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குன்றாங்க. சீக்கிரமா நீ என்னை ஏத்துப்ப அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அதுக்கு எந்த காரணத்தை கொண்டும் நான் ஏத்துக்க மாட்டேன், நீ வந்து அந்த எண்ணத்தை அழிச்சு போடுறது நல்லதுன்றாங்க. நான் சொல்றது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை பைரவி நீ என்னை ஏத்துப்ப அப்படின்னு சஞ்சய் சொல்றாங்க. ஏன்னா அந்த ஆறுமுகத்தை கூடிய சீக்கிரத்துல உன்னுடைய வாழ்க்கை விட்டு போயிட்டு சஞ்சயே ரொம்ப நல்லவன், சஞ்சய் ஏத்துக்கலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீயே வந்து என்கிட்ட காதலை சொல்லுவ, நீயே வந்து என்னை ஏத்துப்ப, கண்டிப்பா எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்றாங்க. நீ என்ன வேணும்னாலும் சொல்லு, உன் மேல பைத்தியமா இருக்க, என்ன வேணாலும் இது பண்ணிக்கோ, ஆனா எனக்கு நல்லா தெரியும் கண்டிப்பா நான் நினைச்சது நடக்கும்ட்டு, நீ கண்டிப்பாக நீ ஏற்றுப்ப, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் லூஸ் மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. அப்போ பைரவிக்கு ஒன்றுமே புரியல, என்ன இவன் இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறான், இவன் இந்த எண்ணத்துல தான் சுற்றிட்டு இருக்கான்றது நம்மளுக்கு தெரியாத போச்சு, நான் ஒரு ஃப்ரெண்டாக தான் இவன் நினச்சேன், ஆனால் இவன் ஃப்ரெண்டாக ஏற்றுப்பான்னு பார்த்தா இந்த அளவுக்கு ஒரு தப்பான ஒரு நோட்டத்தில் இருக்கான், என்ன நடக்குது இங்கே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. இல்லை இது ஏதோ தப்பாக படுது, இவன் பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைன்றாங்க, இப்படி தப்பான நோட்டத்தில் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டிப்ரெஷனில் இருந்துட்டு இருக்காங்க. வீட்லேயும் அதை பற்றி யோசிச்சு யோசிச்சு அந்த அளவுக்கு குழப்பமாக இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் சஞ்சய் அப்பா எப்படியோ நம்ம மனசில் இருந்த பாரத்தெல்லாம் நம்ம எப்படியோ ஒரு வழியாக வந்து சொல்லிட்டோம், மனசுக்கு இப்போதான் நிறைவாக இருக்குன்றாங்க. நான் கூட வந்து என்ன சொல்லுவாளோ ஏது சொல்லுவாளோன்னு நினச்சி ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு பைரவி அவ்வளோ சொல்லியுமே என்னுடைய பேச்சை கேட்டு போயிருக்கா. கண்டிப்பாக பைரவிக்கு ஒரு ஒன் வீக் டைம் கொடுக்கலாம், அவள் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவாக எடுப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக பைரவி என்ன கல்யாணம் பண்ணிப்பா, அந்த ஆறுமுகத்தை டிவோர்ஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக நான் நினச்ச மாதிரி அவள் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பைரவிக்கு கால் பண்ணுறாங்க சஞ்சய். ஆனால் பைரவி எடுக்கிறது இல்லை. நம்ம சொன்னது அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும், அதை ஏற்றுக்க ஒரு கொஞ்ச நாள் டைம் வேணும் போல. சரி சரி அவள் ஏற்று டைம் எடுத்துக்கிட்டோன்றாங்க, அது வரைக்கும் நான் பொறுமையாக இருக்கேன் அப்படின்ட்டு லூசு மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க நம்முடைய சஞ்சய். அதுக்கப்புறம் ஆறுமுகம் பைரவி என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கன்றாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, சொல்லு என்னாச்சுன்னு சொல்லிட்டு, இல்லை சஞ்சய் இருக்கான்ல, ஆமாம் இப்போ அவனுக்கு என்னன்றாங்க. இல்லை திடீர்னு வந்து அவன் என்ன லவ் பண்ணுறான் அது இதுன்னு சொல்கிறான், என்னால் அதான் ஏற்றுக்க முடியல. என்னது லவ் பண்ணுறானா? ஆமாம் நான் சின்ன வயசில் நம்ம ஸ்கூல் படிக்கும் போது வந்து லவ் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ இப்பயும் நீ என்னை ஏற்றுப்பான்னு சொல்கிறான், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னுவாங்க. இப்போ நீ என்ன சொல்லிட்டு வந்த பைரவின்வாங்க. அதுக்கு ஆறுமுகம் இருந்து ஆறுமுகத்தை கே கேட்ட உடனே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலன்றாங்க. எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக தான் இருந்துட்டுருக்கு. டென்ஷனாக இருக்குன்னா அப்போ நீ அவனை ஏற்றுக்கிறியான்றாங்க. நீ என்ன பேசிட்டு இருக்க, நான் தான் சொல்கிறல, எனக்கும் தான் டென்ஷனாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்றாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்துதான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் என்ன பேசிட்டு இருக்க பைரவின்றாங்க. நான் என்னவோ நினச்சேன், ஆனால் நீ என்னடனா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க, இங்கே பார், நீ அப்பா அவனை நேசிக்க ஆரம்பிச்சிட்டியான்றாங்க. என்ன பேசிட்டு இருக்க ஆறுமுகம், சஞ்சய் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, நான் அதை தானே சொல்லிட்டு வர ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவன் ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தா நான் என்ன பண்ணட்டுன்றாங்க. இங்கே பாரு ஆறுமுகம், முதல்ல என்ன சொல்ல வராங்கன்றதை புரிஞ்சுட்டு பேச சரியா, ஆனால் என்ன சொல்ல வராங்கன்னு புரியாமே நீ இப்படி பேசுகிற பார்த்தியா, அது கொஞ்சம் கூட சரியில்லைன்றாங்க. எதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ பண்ணிட்டு இருக்கிறதும் சரியில்லை, நீ பேசுறதுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆறுமுகம் உன்னுடைய முடிவு பைரவின்றாங்க. இங்கே பார், நான் உங்க கூட சந்தோஷமா வாழ்றேன்னு சொன்னேன்னா இல்லை இல்லை என்னைக்கா இருந்தாலும் நான் உன்னை விட்டு பிரிய வரவன் தான், அதனால நான் அவங்க கூட வாழணும் இவங்க கூட வாழணுன்ட்டு நீ சொல்லக்கூடாது, நான் யாரு கூடனாலையும் வாழுவேன், அது என்னுடைய இஷ்டம், நீ இதில் தலையிடாத. என்ன பேசிட்டு இருக்க பைரவி, நீ பேசிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே எமோஷ்னலாக ஆறுமுகம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இருந்துட்டு பைரவிக்கு வந்து கொஞ்சம் கூட என் மேலே பாசன்றதே இல்லைல்ல, இந்த அளவுக்கு நான் இதாக போயிட்டேன் அவளுக்கு அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்னவோ நினச்சேன், ஆனால் இன்னைக்கு என்னடனா அவள் இந்த அளவுக்கு வந்து என்னை வெறுக்கிறா இல்லை, ஆனால் கண்டிப்பாக நான் பைரவி விட்டு கொடுக்க மாட்டேன், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக அவள் என்னை ஏற்றுப்பான்ற நம்பிக்கை இருக்குது, அது வரைக்கும் நான் பொறுமையாக காத்திருப்பேன்றாங்க. என்ன சூழ்நிலை வந்தாலுமே சரி கண்டிப்பாக நான் பைரவி விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சஞ்சய் கிட்ட போய் பேசணும்னு சொல்லிட்டு ஆறுமுகம் டைரெக்டாக போயிட்டு சஞ்சய் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. டே சஞ்சய், நீ என்ன பைரவியை காதலிக்கிறதா சொல்லிட்டு இருக்க, இங்கே பாரு பைரவி என்னுடைய பொண்டாட்டி சரியா, தேவையில்லாம வந்து இது மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த எண்ணத்தை இதோட நீ எடுத்து போடுறது தான் நல்லது, அதை விட்டு இதே வேலைன்னு சொல்லிட்டு அவள் பின்னாடி திரிஞ்சிட்டு இருந்த அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்ட்டாங்க. டேய் ஆறுமுகம், முதல்ல அவள் உன்னை புருஷனை ஏற்றுக்கிறாளா? இல்லை இல்லை, அவள் உன்னை ஒரு புருஷனா கூட ஏற்றுக்கல, ஒரு மனுஷனாவும் ஏற்றுக்கல, போய் போயும் நீ வந்து அவளுக்காக பேசிட்டு இருக்கியா, கூடிய சீக்கிரத்தில் அவ உன்னை விவாகரத்து பண்ணிட்டு என் கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழதான் போறா, ஆனால் நீ என்னதுன்னா அப்படியே வந்து பைரவி ஒரு புருஷன் சொல்லி பேசிட்டு இருக்க, டே டே இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட செட் ஆகலைன்றாங்க. முதல்ல உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காதுன்னு வாங்க. கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க ஆறுமுகம். சஞ்சய் இருந்துட்டு மறுபடியும் என்னுடைய வழியில வந்தால் நான் தொலைச்சிடுவேன்டா அப்படின்ற மாதிரி ஆறுமுகத்துக்கிட்ட சொல்றாங்க. டேய் ஒரு போலீஸாக இருந்துட்டு இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ற, உனக்கு அசிங்கமா இல்லையான்றாங்க. அடுத்தவ புருஷன் பொண்டாட்டியை தான் உனக்கு கேட்குதா அப்படின்ட்டுலாம் ரொம்ப இதாக பேசிட்டு இருக்காங்க. டே முதல்ல பைரவி எனக்கு சொந்தமானவ, நான் வந்து போலீஸ் ஆகிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிற வரைக்கும் நீ வந்து திருட்டுத்தனமாக பொய் சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கணுன்றாங்க. அவள் கழுத்தில் தாலி கட்ட வேணாம்னு சொல்லியுமே நீ கட்டியிருக்க, ஒரு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை நீ பண்ணியிருக்க, அப்படி இருக்கும்போது நான் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாதுன்றாங்க.
நான் வந்து ஒரு நல்ல ஒரு டிசிஷன் தான் எடுத்திருக்கேன். பைரவி கூட எப்போவும் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இதில் என்னடா தப்பு இருக்குது? நீ பண்ணிட்டு இருக்கிறது தாண்டா ஒரு ஃப்ராடுன்றாங்க. நீ பண்ணிட்டு இருக்கிறது தான் ரொம்ப மோசமான ஒரு வேலைன்றாங்க. இனிமேல் தேவையில்லாமல் வந்து என்னோட விஷயத்தில் தலையெடுக்காதுன்னுவாங்க. கண்டிப்பாக நான் பைரவியை கல்யாணம் பண்ணி காமிக்கிறேன்டா, உன் முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து ஆறுமுகத்துக்கிட்ட சவால் விடவும் ஆறுமுகம் இருந்துட்டு எந்த காரணத்தை கொண்டு அது நடக்காது, என் உசுறு இருக்கிற வரைக்கும் நடக்காதுன்றாங்க. டேய் நீ உசுரோடு இருப்ப, கண்டிப்பாக நடக்கும். இன்னும் ஒரு ஒரு மாதம்தான், ஏன்னா பைரவின்னு ஒரு மாதம் தான் உங்கள் வீட்டில் இருக்க போகிறா. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் ஆசைப்பட்ட மாதிரி அவளை கல்யாணம் பண்ணிப்பேன். நீயுமே அதை பார்க்க தான் போகிற, ஜோடி வந்து நிற்கவும் நீ எங்களை ஆசீர்வாதம் பண்ண ஆறுமுகம் அப்படின்னு ஒன்று, டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டான்றாங்க. இங்கே பார்த்துக்கோ, கண்டிப்பாக பைரவி எனக்கு சொந்தமானவ, அவள் யாருக்கும் சொந்தமாக விட மாட்டேன். எப்படி நீ அவளை கல்யாணம் பண்ணுறிய பார்க்கல, கல்யாணம் பண்ணி கண்டிப்பாக காமிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு சஞ்சய் ஆறுமுகத்துக்கிட்ட சவால் விடுறாங்க. இது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு சவால் விட்டு போயிடுறாங்க. சஞ்சய் சொல்லிட்டு போன விஷயங்களை நினச்சி ஆறுமுகம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இது ஒன்றும் புரியல. ஒருவேளை அவன் சொன்ன மாதிரி பைரவி கல்யாணம் பண்ணிப்பானா, பைரவின்னு ஒரு மாதம் தான் வீட்டில் இருப்பாளா, என்ன நடக்குதுங்க இங்கே ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.